அனைவருக்கும் வணக்கம். எனைத்தானும் நல்லவை கேட்க நான் உங்கள் சகி.
சிங்கள நாட்டு புத்தளம் கடற்கரையில் குதிரையுடன் வந்து இறங்கினான் வாலிபன் ஒருவன். சுங்கம் செலுத்திவிட்டு வெளியே வந்த அவனை சிங்கள வீரர்கள் சூழ்ந்ததும் சுங்க அதிகாரி அந்த இடத்திற்கு ஓடி வந்தார். தன்னை சூழ்ந்த சிங்கள வீரர்களின் தலைவன் வீரபாகுவை பார்த்த மாத்திரத்தில் வீரபாகுவை சுலபமாக ஏமாற்றிவிடலாம் என்று எண்ணினான் அந்த வாலிபன். ஒவ்வொரு முறையும் படைத்தலைவரே என்று அழைத்தான் அந்த வாலிபன். இதனால் அவனை பற்றி முழுமையாக விசாரிக்காமலேயே அங்கிருந்து அவனை செல்ல அனுமதித்தார் வீரபாகு. இதனால் வாலிபன் மட்டுமல்லாது சுங்க அதிகாரியின் மனமும் நிம்மதி அடைந்தது. அந்த நேரத்தில் 10 வீரர்கள் புடைசூழ நடுநாயகமாக குதிரையில் வருபவனை கண்டதும் சுங்க அதிகாரியின் மனம் மேலும் துணுக்குற்றது. அவர் வாய் முணுமுணுத்ததால் அருகில் நின்று கொண்டிருந்த அந்த வாலிபன் செவியில் அவர் சொன்ன வார்த்தைகளும் விழுந்தன. உடனே அவன் சுங்க அதிகாரியின் கண்கள் நோக்கிய திசை பார்த்தபோது குதிரையில் வருபவனை கண்டதும் அவர் சொன்னது உண்மைதான், அடுத்த ஆபத்து ஆரம்பமாக போகிறது என்று மனதுக்குள் எண்ணினான் அந்த வாலிபன். சிங்கள வீரர்களின் தலைவன் வீரபாகுவுக்கு பின்புறம் அவர்கள் வந்து கொண்டிருந்ததால் முதுகுக்கு பின்னால் வரும் ஆபத்தை வீரபாகு உணரவில்லை. குதிரையில் வருபவனை பார்த்த மாத்திரத்தில் தன் இடைக்கச்சையில் செருகியிருந்த ஒரு பொருளை கடற்கரை மணலில் யாரும் அறியா வண்ணம் வீசி எறிந்தார் சுங்க அதிகாரி. அந்த வாலிபன் கொடுத்த நாணயம் அது. பகல் முடிந்து இருள் பரவ தொடங்கியிருந்ததால் அவர் வீசிய நாணயத்தை குதிரையில் வருபவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் கலிங்க கப்பலிலிருந்து அந்த வாலிபன் இறங்கியதில் இருந்தே அவனையே நோக்கி கொண்டு இருந்த அந்த மனிதன் வேகமாக நடந்து சென்று மணலில் கிடந்த அந்த நாணயத்தை கையில் எடுத்தான். கையில் இருந்த நாணயத்தை பார்த்து அவன் சிரித்து கொண்டான். அடுத்து நடக்கப் போகும் சம்பவங்கள் வேடிக்கை பார்க்கும் விதமாக வாலிபன் நின்று இருந்த திசையே பார்த்து கொண்டிருந்தான் அவன். ஆனாலும் ஏனோ அந்த வாலிபன் மீது அவனுக்கு இரக்கம் ஏற்பட்டது. குதிரையில் வருபவனால் வாலிபனுக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டு விட்டால் அவனை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டம் அவன் மனதில் உருவானது. ஆனால் அந்த திட்டத்திற்கு வேலையே இருக்காது என்று அப்போது அவனுக்கு தெரியவில்லை. குதிரையில் வேகமாக வந்தவன் அந்த வாலிபன் முன்பு குதிரையில் இருந்து கீழே குதித்தான். அவன் அருகில் நின்றிருந்த வீரபாகுவை பார்த்து, யார் இவன்? எங்கு செல்கிறான்? இலங்கைக்கு எதற்காக வந்தான்? விசாரித்து விட்டாயா வீரபாகு என்று வினவினான். உபதளபதியாரே, இவன் நாடோடி வழிப்போக்கன். அனுராதபுரம் புத்தரை தரிசிப்பதற்காக இலங்கை வந்து இருக்கிறான் என்று கூறினான் வீரபாகு. இருவரின் உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த அந்த வாலிபனின் முகம் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை. முகம் கல்லாக காணப்பட்டது. அவனது உணர்வுகள் ஊசி முனையில் இருப்பது போன்று இருந்தது. எதற்கும் தயாராக இருப்பது போன்று நின்று கொண்டிருந்தான் அவன். வாலிபன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த குதிரை நகுலனுக்கு என்ன செய்தி தெரிந்ததோ தெரியவில்லை. யாரும் அறியா வண்ணம் வாலிபன் எதிரே நின்று கொண்டிருந்த ரணதீரன் பின்புறம் வந்து நின்றது. நாடோடி வழிப்போக்கன் என சொல்லிக்கொண்டே அந்த வாலிபனையே சுற்றி வந்த ரணதீரன் பலமாக சிரித்தான். அந்த சிரிப்பு கேட்டு வீரபாகு மட்டுமல்லாது சுங்க அதிகாரியின் முகத்திலும் பீதி படர்ந்தது.
ரணதீரனின் கோபத்தை விட அவனது சிரிப்பு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்று இருவரும் உணர்ந்து இருந்தனர். அதனால்தான் ரணதீரனின் பலத்த சிரிப்பு அவர்களது மனதுக்குள் அச்சத்தை உண்டாக்கியது. ஆனால் அந்த வாலிபன் தான் எந்த உணர்ச்சியையும் முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் நின்று கொண்டிருந்தான். சிரிப்பை நிறுத்திய அந்த ரணதீரன் இருள் சூழத் தொடங்கியதால் தன் எதிரே நிற்கிறவன் முகம் சரியாக தெரியவில்லை, தீப்பந்தத்தை கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அவன் உத்தரவை கேட்டதும் வீரன் ஒருவன் வேகமாக சென்று கடற்கரை மணலில் வியாபாரிகள் நட்டு வைத்திருந்த தீப்பந்தங்களில் ஒன்றை எடுத்து வந்தான். அந்த வாலிபன் முகத்திற்கு நேராக பிடிக்கச் சொன்ன ரணதீரன் அவனது முகத்தையே உற்று நோக்கினான். அவனை பார்த்ததும் முதலில் வியந்த ரணதீரன் அடுத்த நொடி அவனது முகத்தில் வெறுப்பு படர்ந்தது. இந்த கண்களை மீண்டும் இவ்வளவு நெருக்கத்தில் சந்திப்பேன் என நான் நினைக்கவில்லை என்று கூறியவன் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது. தன் வீரர்களை பார்த்த ரணதீரன், இவனை சிறை செய்து அழைத்து வாருங்கள், சிறைக்கூடத்தில் இவன் யார் என்று விசாரிப்போம் என்று அவன் உத்தரவு பிறப்பித்த மாத்திரத்தில் நடந்த சம்பவங்களைக் கண்டு கடற்கரையில் இருந்தவர்கள் திக்பிரமை அடைந்தனர். புத்தளம் துறைமுக கடற்கரை பகுதிக்கு யாரும் எதிர்பாராத விதத்தில் வந்தான் சிங்களப்படை உபதளபதி ரணதீரன். வாழ்வீச்சில் வீராதி வீரனவன், மிகுந்த புத்தி கூர்மை உள்ளவன். சிங்கள மன்னர் ஐந்தாம் மகிந்தன் அவன் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தார். சோழர்களுக்கு எதிராக அவன் வெறிகொண்டு இருப்பதே அதற்கு காரணம். சிங்கள படைக்கு சேனாதிபதியாக தாதுசேனன் இருந்தாலும் கூட மன்னர் நடத்தும் சபை ஆலோசனைகளில் ரணதீரன் சொல்தான் எடுபடும். தாதுசேனன் பெயருக்குத்தான் சேனாதிபதியாக இருந்தார். அவர் சொல்லை கூட ரணதீரன் கேட்க மாட்டான். சிங்களப்படை சேனாதிபதியின் கதையே இப்படியென்றால் மந்திரி பிரதானிகளின் நிலைமை சொல்ல வேண்டாம். ரணதீரனை கண்டாலே அவர்கள் அச்சம் கொள்வார்கள். ஐந்தாம் மகிந்தன் அவன் மீது அதிக நம்பிக்கை வைப்பதற்கு முக்கிய காரணம், பல ஆண்டுகளாக சோழர்களிடம் அடிமைப்பட்டு கிடக்கும் இலங்கை பகுதிகளை ரணதீரன் மீட்டுக் கொடுப்பான் என்று நம்பிக்கொண்டிருந்தார். மகிந்தன் ஆட்சி செய்யும் பகுதிகளை சோழர்கள் கைப்பற்ற முயன்ற போதெல்லாம் அதை முறியடித்தவன் ரணதீரன். ஏன் ஒருமுறை ராஜராஜ சோழனுடன் நேருக்கு நேர் வாள் சண்டை புரிந்தவன் அவன். அந்த போரில் அவன் வாளை இழந்து தோல்வியை தழுவியதால் சோழர்கள் மீதான ரணதீரனின் சினம் இன்னும் அதிகரித்தது. ஆகையால் தான் அந்த வாலிபனை பார்த்த மாத்திரத்தில் சிறை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். ரணதீரன் இதை சொன்ன மாத்திரத்தில் அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த குதிரை நகுலன் அவனது சட்டை துணியை வாயால் கவ்வி தூக்கி எறிந்தது. நடந்தது என்ன என்பது தெரியாமல் வானில் பறந்த ரணதீரன் கடற்கரை மணலில் தொப்பென விழுந்தான். அவன் எழுந்து நிற்பதற்குள் வீரபாகு இடைக்கச்சையில் இருந்த வாளை உருவிய அந்த வாலிபன் தன் எதிரே நின்றிருந்த வீரர்களின் மீது பாய்ச்சினான். வாலிபனை சிறைப்பிடியுங்கள் என சொன்ன சிங்கள உப தளபதி வானில் பறந்த காட்சியையும் அவன் கடற்கரை மணலில் விழுவதற்குள் 7-8 வீரர்கள் மண்ணில் உருண்டதையும் பார்த்த வீரபாகு திகைத்து போய் உறைந்து நின்றான். மின்னல் வேகத்தில் நடைபெற்ற சம்பவங்களை பார்த்து கடற்கரையில் இருந்தவர்கள் திக்பிரமை பிடித்து போய் இருந்தனர். கனப்பொழுதில் நடந்த சம்பவம் தங்கள் வாழ்நாளில் காண கிடைக்காத அரிய சம்பவம் என்று நினைத்து வியந்து போயினர் அவர்கள்.
இதற்குள் நகுலா என வாலிபன் குரல் கொடுத்ததும் அவன் அருகில் நொடியில் வந்து நின்றது குதிரை. அதில் அவன் ஏறியதும் காற்றாக பாய்ந்து சென்றது குதிரை. கடற்கரையை ஒட்டிய மாளிகைகள் இருந்த பகுதிக்குள் குதிரையில் விரைந்த அந்த வாலிபனுக்கு எங்கு செல்வது என்பது புரியவில்லை. அப்போது பின்னால் யாரோ ஓடிவரும் சத்தத்தை கேட்ட அவன், நகுலா, யாரோ வருகிறார்கள், எச்சரிக்கையாக இரு என்றான். அந்த பகுதியில் வந்து கொண்டிருந்த அவனுக்கு குதிரைகள் கனைக்கும் சத்தம் கேட்டதும், அங்கே குதிரை கொட்டில் இருக்கிறது, நீ அதற்குள் சென்று மறைந்து கொள், நான் இந்த மாளிகைக்குள் செல்கிறேன் என்று சொன்ன அந்த வாலிபன் குதிரையில் இருந்தபடியே மாளிகையின் சுவரை தாண்டி குதித்தான். அவன் மறைந்ததும் மாளிகையின் திட்டிவாசல் திறந்து இருக்கவே அதற்குள் நுழைந்தது குதிரை. இந்த மாளிகை யாருக்கு சொந்தம் என்பது தெரியவில்லையே என்று எண்ணிக்கொண்டே அதன் கதவை திறந்து மாளிகைக்குள் நுழைந்தான் அந்த வாலிபன். உள்ளே நுழைந்ததும் அவனை நோக்கி குறுவாள் ஒன்று பறந்து வந்தது. ஒரு கணம் திகைத்த அந்த வாலிபன் மறுகணம் சற்று விலகி வேகமாக வந்த குறுவாளை கைவிரல்களால் பிடித்தான். தன்மீது குறுவாளை வீசியது யார் என்று அவன் ஏறிட்டு பார்த்தான். அங்கே மேல் மாடத்தில் படிகள் முடியும் இடத்தில் அழகே உருவான ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் வியப்பு குறி காணப்பட்டது. அதற்கு காரணம் வாலிபனுக்கு நன்றாக புரிந்தது. தான் வீசிய குறுவாளிலிருந்து தப்பியவன் கையால் அதை பிடிப்பான் என்று கனவிலும் கூட எண்ணியிருக்க மாட்டாள். அவளை பார்த்து அலட்சியமாக புன்னகை சிந்தினான் அந்த வாலிபன். அதை பார்த்த அந்த பெண் வசீகரமான சிரிப்பை முகத்தில் தவழவிட்டாள். அந்த சிரிப்பில் மயங்கி நின்ற அந்த வாலிபனை பார்த்த அவள் மேலே வருமாறு கையால் அழைப்பு விடுத்தாள். அந்த அழைப்பில் இருந்த தாபத்தை பார்த்த வாலிபன் மெய்மறந்து படிக்கட்டுகளில் ஏறினான். அவள் கையை பிடிக்க இருந்த நேரத்தில், வேண்டாம் இளவரசே, அவள் கையை பிடித்தால் உங்களுக்குத்தான் ஆபத்து, அவள் சாதாரண பெண்ணல்ல, அவள் நரம்படி அழகி என்று அந்த குரல் எச்சரித்தது. அதை கேட்டு இளவரசன் என அழைக்கப்பட்ட அந்த வாலிபன் ஆச்சரியப்பட்டு போனான். தன்னை எச்சரித்தவன் யார் என திரும்பி பார்த்த வாலிபன் கண்கள் வியப்பால் விரிந்தன. ராஜபயணம் தொடரும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் கதைகளோடு விடைபெறுவது உங்கள் சகி.